சவூதி அரேபியாவில் கடந்த சில நாட்களாகவே பல மாகாணங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலையில் நடுவில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலையில் மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. சவூதி அரேபியாவின் தபுக் என்ற இடத்தில்தான் நிலச்சரிவு ஏற்பட்டதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளார்கள். அவசர கால குழுக்கள் உடனடியாக விரைந்து சென்று உயிர்கள் மற்றும் சொத்துக்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த சாலையை மூடியுள்ளார்கள். சவுதி புவியியல் மையத்தின் ஆய்வின்படி கனமழை காரணமாகவும் தளர்வான மண் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது கூடுதல் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயங்கள் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். இந்த இடத்தை மதிப்பிடுவதற்கும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கும் சிறப்பு அவசர மற்றும் மீட்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அந்த பகுதிக்கு அருகில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மறு அறிவிப்பு வரும் வரை பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து சற்று விலகியிருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். கடுமையான வானிலை நிலவும் போது எச்சரிக்கையாக இருப்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் தற்போது வலியுறுத்தி வருகிறார்கள். தற்போதைய மோசமான வானிலை காரணமாக அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்கவும் அதிகாரப்பூர்வ வானிலை மற்றும் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என அதிகாரிகள் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களை வலியுறுத்தி வருகிறார்கள்.